முருகன் அப்படின்னாலே அவரை தான் நாம் வந்து சேனாதிபதி என்று சொல்கிறோம் இப்போ மனிதர்கள் பூமியில் நல்லா வாழணும்னா எண்ணமா இருக்கக்கூடாது நோய் இருக்க கூடாது அப்போ இந்த இடத்துல வந்து மூலாதார சக்கரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது எதை குறிக்கும் என்றால் பழனியை குறிக்கும் அந்த மூலாதார சக்கரத்தின் நிறம் என்பது பவள நிறம் பவளம் என்பது மகாலட்சுமி தாயாரும் கழுத்தில் அணிந்திருப்பார்கள் செவ்வாய்க்குரிய உபரத்தினமாகவும் அது என்ன செய்யப்படுது சொல்லப்படுகிறது இப்போ நிறைய பேருக்கு நமக்கு நல்லாவே தெரியும் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் பார்வதி தேவி தந்தது அப்படின்னு தெரியும் இல்லையா சஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் வேல் பதிகம் வேல் மாறல் பதிகம் இப்படி நம் உடலை காக்கக்கூடிய கவசம் என்பது யாருக்கு அதிகமா இருக்கிறது முருகனுக்கு தான் இருக்கிறது இப்போ ஒரு விந்தணுவில் தான் ஒரு மனித உடலே ஐக்கியமாகுது அந்த விந்தணு தான் எலும்பு கொடுக்குது சதைய கொடுக்குது நரம்பு கொடுக்குது ரத்தத்தை கொடுக்குது அப்போ இந்த வேலையும் முருகனையும் வழிபட நம் உடலில் சப்த தாதுக்களும் வலுப்பெறுகிறது ஆன்மீக உலா அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் பன்னிரு கரத்தாய் போற்றி பசும் மயிலாய் போற்றி முன்னிய கருணை ஆறு முகப்பரும் பொருளே போற்றி கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரிதியே போற்றி என் இரு கண்ணே கண்ணில் இருக்கும் மா போற்றி போற்றி அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகனை பத்தி பேசாதவங்களே கிடையாது ஒவ்வொரு வீடியோலையும் இப்படி பண்ணுவார் இங்க போய் இது செய்யுங்க அங்க போய் அது எல்லாம் சொல்றாங்க இல்லீங்களா உண்மையாகவே முருகனின் தாற்பயம் என்ன முருக தத்துவம் என்ன அவர் எப்படி வழிபடணும் அவர் என்னெல்லாம் கேட்டா கொடுப்பாரு இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ அவர்கள் வாங்க நேர்களை சார் சந்திப்போம் வணக்கம் சார் ஓம் ஸ்ரீ குரு மாத்ரே நமகா ஓம் அகத்தீசாயி சாயி நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கமா சார் நிறைய பேர் வீடியோல சொல்லி நான் பார்த்துருக்கேன் சார் முருகன் வந்து எங்க பக்கத்து வீட்டில் இருக்காரு எங்க வீட்டிலயே இருக்காரு நான் கூப்பிட்டா ஓடி வந்து என் கூட பேசுவார் இப்படி எல்லாம் சொல்றாங்க சார் உண்மையாகவே முருகனின் தத்துவம் என்ன அவர் தாற்பயம் என்ன அவரை வழிபடும் முறை என்ன எங்கு சென்று வழிபடுவது எப்படி வழிபடுவது எதை கேட்டால் கொடுப்ப முருகன் அப்படின்னாலே அவரை தான் நாம் வந்து சேனாதிபதி என்று சொல்கிறோம் இந்த உலகத்தில் வந்து எட்டு திக்கு பாலகர்களினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய இந்திரனுக்கு எட்டு திக்கையும் மீட்டு கொடுத்த இறைவன் என்று உண்டு என்றால் அது முருகன் அதற்குரிய பலனாகத்தான் முருகன் வந்து தேவசேனாவை மணந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு அடிப்படையான விஷயம்தான் அப்போ முருகன் அப்படின்னாலே யாரு பூமியில வாழக்கூடிய மனிதர்களினுடைய சேனாதிபதி இப்ப மனிதர்கள் பூமியில நல்லா வாழணும்னா என்னமா இருக்கக்கூடாது நோய் இருக்க கூடாது அப்ப அந்த நோயை தீர்க்கக்கூடிய அருமருந்தான வடிவாக இருப்பவர் தான் முருகப்பெருமான் இப்ப நோயை தீர்க்கக்கூடியது மனித உடம்புல எது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறு ஆதார சக்கரங்கள் அதாவது மூலாதாரத்திலிருந்து ஆரம்பித்து ஆறு ஆதார சக்கரங்கள் முடிந்து ஏழாவது ஆதாரமாக சகசிராரம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது இப்ப இந்த ஆறு ஆதார சக்கரமும் ஆறுபடை வீடும் ஒன்று அப்போ இந்த இடத்துல வந்து மூலாதார சக்கரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அது எதை குறிக்கும் என்றால் பழனியை குறிக்கும் மூலாதார சக்கரத்தினுடைய நிறம் சிவப்பு சிவப்பும் செல்வமும் ஒன்று மூலாதார சக்கரத்தில் மகாலட்சுமி வீற்றிருக்கிறார் மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம் தமிழகத்தில் இரண்டு ஒன்று பழனி இன்னொன்று ஸ்ரீரங்கம் இது இரண்டும் தான் தமிழகத்தில் மிகப்பெரிய பணக்கார கோவில் இந்த இரண்டிற்கும் சென்றால் மூலாதார சக்கரம் சிறப்பாக செயல்படும் அதனால் உங்களால் பணத்தை குவிக்க முடியும் அந்த மூலாதார சக்கரத்தின் நிறம் என்பது பவள நிறம் பவளம் என்பது மகாலட்சுமி தாயாரும் கழுத்தில் அணிந்திருப்பார்கள் செவ்வாய்க்குரிய உபரத்தினமாகவும் அது என்ன செய்யப்படுது சொல்லப்படுகிறது இது ஒரு கான்செப்ட் இது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் இப்போ இந்த இடத்துல நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் முருகன் அப்படின்னாலே வேல் தான் முருகன் அப்படின்னாலே யாரு வேல் வேல் அப்படின்றது இது வந்து தேகம் நம்ம உடம்பு என்பது என்ன ஸ்தூல தேகம் ஆனா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் என்பது என்ன சூக்ஷமம் அப்போ இறைவன் வந்து சூக்ஷமமாகத்தான் இருக்கார் ஆனா பூமியில மனிதன் எல்லாத்தையுமே ஸ்தூலமாவே பார்க்கணுன்றதுனால தான் இறைவனுக்கு ஸ்தூல தேகம் என்ற மனித உருவை என்ன பண்ணப்பட்டிருக்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது இப்ப நிறைய பேருக்கு நமக்கு நல்லாவே தெரியும் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் பார்வதி தேவி தந்தது அப்படின்னு தெரியும் இல்லையா அது மட்டும் அல்லாது, அதனுடைய உட்பொருளை பார்க்கும் பொழுது மனிதனுடைய விந்தணுவின் வடிவாக அது இருக்கிறது அப்படின்றதும் நிறைய பேருக்கு என்ன பண்ணும் தெரியும் இப்போ இது ரெண்ட வச்சு ஒரு காம்பினேட் சொல்றேன் இப்ப முருகன்னா அவருக்கு நிறைய கவசங்கள் இருக்கு எந்த கவசம் இருந்தாலும் சண்முக கவசம் கந்தசஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் சம்ஹார வேல் பதிகம் வேல் பதிகம் இப்படி நம் உடலை காக்கக்கூடிய கவசம் என்பது யாருக்கு அதிகமா இருக்கிறது முருகனுக்கு தான் இருக்கிறது இது ஏன் இருக்கிறது ஏன் முருகனுடைய கையில் இருக்கக்கூடிய வேல் விந்தனு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா பொதுவா மனித உடல்ல ஏழு தாதுக்கள் இருக்குமா ஏழு தாதுக்கள் இருக்கு அது என்ன முதல் தாது என்பது சுக்கிலம் இரண்டாவது தாது என்பது எலும்பு மஜ்ஜை மூன்றாவது தாது சதை நான்காவது தாது அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நரம்பு ஐந்தாவது தாள் என்பது தோல் ஆறாவது தாள் அப்படின்னு பார்த்தோம்னா மஜ்ஜையினுடைய உறுப்புகள் இப்படி ஏழு தாதுகள் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுது இந்த ஏழு தாதுக்களுடைய ராஜாவாக இருப்பவரை யாருன்னா விந்தனுதான் ஒரு ஒரு மனித உடலே ஐக்கியமாகுது அந்த விந்தணு தான் எலும்ப கொடுக்குது சதைய கொடுக்குது நரம்பு கொடுக்குது ரத்தத்தை கொடுக்குது இத்தனை நாடி எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளையும் ஒரு துளி விந்தணுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு உயிரணு தான் என்ன பண்ணுது தருது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா சரி இந்த சப்த தாதுக்களுடைய வடிவம் தான் சப்த கண்ணிகள் நான் சொல்ல வரது புரியுதுங்களா இப்ப அம்பிகையினுடைய வடிவம் அம்பிகையினுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியை தான் வேலாக திரட்டி கொடுத்தாங்கன்னு தெரியும் அப்ப வேலுடைய வடிவம் என்பது எதுன்னா சப்த கன்னிகளுடைய உருவம் அப்போ இந்த வேலையும் முருகனையும் வழிபட நம் உடலில் சப்த தாதுக்களும் வலுப்பெறுகிறது அப்போ ஒருத்தருக்கு குழந்தை பேரு என்பது சாதாரணமாக கிடைக்காது சதை நல்லா இருக்கணும் நரம்பு நல்லா இருக்கணும் ரத்தம் நல்லா இருக்கணும் எலும்பு நல்லா இருக்கணும் அதை தாண்டி வந்து இந்த ஒட்டு மொத்தத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒரு துளி விந்தனும் புரியுதுங்களா அப்போ ஒட்டு மொத்தமா வடிவத்தையே நம்ம வழிபடும் பொழுது அது சப்த கண்ணிகளுடைய முழு வடிவமாக இருக்கிறது இல்லையா அதனால நமக்கு நோய்க்கும் நம்மளுடைய பாதுகாப்பின்மைக்கும் அந்த வேல் நமக்கு நன்மை அளிக்கிறது இதத்தான் முன்னோர்கள் முருகனை ஆதிவேல் வடிவாக தான் வழிபட்டிருக்கிறாங்க இதற்கு சான்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பழமுதிர் சோலையில் முருகப்பெருமானை வேல் வடிவில் வழிபட்டது தெரியும் அதே போல மருதமலையில் முருகப்பெருமான் வேல் வடிவாக இருந்தது என்பது தெரியும் இது போன்ற பல பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஆதியில் முருகன் என்ன வடிவாக வழிபட்டப்பட்டிருக்காங்க வேல் வடிவாகத்தான் வழிபட்டிருக்கிறாங்க அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சப்த கன்னிகளும் சப்த தாதுக்களும்னு திருமூலரை எழுதியிருக்கிறார் புரியுதுங்களா அப்ப திருமூலருடைய திருமந்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பிராமினி அப்படின்றவர் விந்துவின் தத்துவமாகவும் மகேஸ்வரி ரத்தத்தின் தத்துவமாகவும் கௌமாரி சதையின் தத்துவமாகவும் வைஷ்ணவி எலும்பின் தத்துவமாகவும் வாராகி எலும்பு மஜ்ஜையின் தத்துவமாகவும் இந்திராணி நரம்பின் தத்துவமாகவும் சாமுண்டீஸ்வரி தோலின் தத்துவமாகவும் செயல்படுகிறார்கள் அப்போ இத்தனை சப்த கன்னிகளும் சேர்ந்த ஒரு வடிவம்தான் முருகன் கை

இன்னும் ஒரு அசுரனுடைய உடலில் இருக்கக்கூடிய தாதுக்களை கூறிட்டு பிரித்து அதையும் ஒரு உருவமாக மாற்றுவதற்கு உதவி செய்தது இதுல மக்கள் என்ன தப்பு எல்லா கவசமுமே படிக்கிறாங்க ஆனா வெறும் வயிற்றோடு படிக்கிறாங்க அதுதான் பிரச்சனையே நிறைய பேரை நான் மாங்காய் காய்க்க வைக்கிறேன் என்பது அதற்கு இல்ல மந்திரம் என்பது மனம் சம்பந்தப்பட்டது அப்போ மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை உடம்பு நல்லாகணும்னு படிக்கிறோம்னா முதல்ல உடம்பு தெளிவோட இருந்துதான் மந்திரத்தை படிக்கணும் அப்போ மருந்து அப்படின்றது உணவேதானமா மருந்து மருந்து சாப்பிடாம பூமியில வந்து எல்லாமே மாறுமானா அது ஒரு கேள்விக்குறி அப்போ மருந்தை சரியாக சாப்பிட்டு உடலை சரியாக வைத்துக் கொண்டு மந்திரத்தை படிக்கும் பொழுது உடலும் மனமும் ஒன்றிணைகிறது அர்த்தம் அப்போ உடலை வரித்து கொண்டு மந்திரத்தை மட்டும் தனியே படித்தால் ஆகாது இப்ப நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சத்ரு சம்ஹார பதிகம் வேல்மாறல் பதிகம் கந்த சஷ்டி கவசம் இதுல எல்லாத்திலுமே எல்லா பெயரிலும் வேலுடைய விஷயம் என்ன பண்ணப்பட்டிருக்கும் தொடர்பாக இருக்கும் ஒவ்வொரு முறை இதை படிக்கும் பொழுதும் ஒவ்வொரு தாதுக்களுடைய உற்பத்தியும் நம் உடலில் இயற்கையிலே என்ன ஆகுது உற்பத்தி ஆகிறதை தான் கந்த கடவுள் நமக்கு குறிப்பிடுகிறார் ஆகையினால இதனுடைய அடிப்பையில் அடிப்படையில் தான் நோய் இருந்தால் என்ன வராது அடுத்தது வந்து குழந்தை உருவாகாது உடல் நல்லா தானே குழந்தை வரும் இந்த சப்த தாதுக்களும் நல்லா இருந்தாதான் ஒரு மனிதனுடைய விந்தணுவிலும் பெண்ணுடைய சுரேனிதம் என்று சொல்லக்கூடிய கருமுட்டையுமே இயற்கை உர விஷயத்தை பெருது குழந்தையை பெருது இதை தான் ஷஷ்டிக்குரிய காலம் நமக்கு தருகிறது சஷ்டி சூரசம்ஹாரம் எல்லாம் வேலோடு தொடர்பு உடையது ஆகையினாலே உடலை நம்ம வந்து மருந்தெடுத்து அதற்கு பின் மந்திரத்தை படிப்பதுதான் சிறந்ததே தவிர வயிற்றையும் உடலையும் வருத்தி கொண்டு மந்திரம் படிக்கும் பொழுது நன்மை தராது நீங்க ஏதோ கேட்க வந்தீங்க அதை கேளுங்க கேள்வி அதாவது கந்த சஷ்டி கவசம் இல்ல முருகனுடைய அம்சம் அப்படிங்கிறது உருவாக்குதல் அப்படின்னு நீங்க சொன்னீங்க இல்லைங்களா ஆனா அதுல வந்து கட்டு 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 முட்டு முட்டு முழிகள் பெருங்கிடு செக்கு செக்கு செதிர் செதிராக சொக்கு சொக்கு சூர்புகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேளாள் அப்படின்னு வருது அப்ப அது எதுக்கு சார் அதாவதுமா இந்த இடத்துல வேலினுடைய மகத்துவம் என்பது சப்த கண்ணிகளுடைய ஒட்டுமொத்த வடிவம் அது சப்த தாதுக்களினுடைய ஒட்டுமொத்த வடிவம் அதுதான் சப்த தாதுக்களின் தலைவனே யாருன்னா சுக்கிலம்தான் இப்போ இது இந்த எதற்கு மட்டும்தான் எதிரியை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்றது அர்த்தம் அப்ப எதை வெட்டணும் நோயை வெட்டணும் எதை குத்தணும் இந்த நோய் என் முன்னூழ் வினையால் வந்திருக்கிறது அதை குத்து அதை வெட்டு அதை பிரி அதை கிழி அப்படின்னு முருகன் சொல்லி இந்த உடம்புல நம்ம என்ன பண்றோம்னா வலுவேற்றுகிறோம் என்பது பொருள் ஆகையினாலே உடனே வேலை வாங்கி வச்சிட்டு என்ன பண்ணப்படாது வீட்டுல வழிபடணும்னு நினைக்கப்படாது இது இருக்கின்ற இடத்திற்கு செல்வதுதான் சிறப்பு நீங்க வேலை முருகனுக்கு தானம் செய்தால் உங்கள் உடலில் சப்த தாதுக்கள் வளரும் சோ வேல் வாங்கி வழிபடுவதை விட வேலை முருகனுக்கு தானம் கொடுப்பதுதான் உடலில் வெற்றி ஆகையினால ஒரு உணவு அப்படின்னு இருந்தா அந்த இடத்துல மந்திர மருந்தை எடுத்துக்கொண்டு மந்திரம் படித்தால் சிறப்பாகும் அதனால தான் மணி மந்திர ஔஷதம் கொடுத்தாங்க புரியுதுங்களா கோவில் போகணும் ஔதம் சாப்பிடணும் மந்திரம் படிக்கணும் இதில் ஒன்று கூட என்ன ஆகக்கூடாது மிஸ் ஆகக்கூடாது நம்ம கோவில் போகிறதும் இல்லை மருந்து சாப்பிட்றதும் இல்லை மந்திரத்தை மட்டும் படிக்கிறோம் இது எப்படி சாத்தியமாகும் ஆகையினால் இந்த மாதிரி அடிப்படை தெரியாமல் எதையுமே என்ன பண்ணக்கூடாது செயல்படுத்த கூடாது அப்படி மருந்து சாப்பிடாமலேயே இறைவன் மந்திரத்தால் நோய் தீரும்னா அகத்திய மகரிஷி முருகப்பெருமானுடைய முதல் சீடர் இந்த உலகத்திலேயே சித்த மருத்துவத்தினுடைய தலைவனே அகத்தியர் தான் அப்ப ஏன் அவர் உணவையும் மருந்தையும் கொடுத்திருக்காருன்றத இதிலிருந்தே தெரிந்து கொள்ளுங்கள் முருகன் நம் உடலை காப்பவன் உடலில் இருக்கும் அவயங்களை காப்பவன் அவயங்களுக்கெல்லாம் அதிபதி ஆகையினால் அவன் தமிழகத்தின் தலைவன் அண்டத்தின் தலைவன் ஆகையினால் உடலை காக்க உலகத்தை காக்க அவன் வேல் படைக்கப்பட்டது அந்த வேலும் அந்த வேலினுடைய தத்துவத்தையும் சரியாக புரிந்து கொள்ளுங்கள் உடலும் மனமும் தெளிவாக இருந்தால்தான் உலக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும் உடலையும் மனதையும் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பது குடும்பத்தில் மகிழ்ச்சியோடு இருப்பதுதான் உண்மையான பேரானந்தம் அதை மனிதர்கள் சரியாக கடைபிடிக்காமல் நீங்கள் வழிபாட்டால் அதை மாற்றிக்கொள்ள முடியாது ஆகையினால் உடலையும் மனதையும் தெளிவுபடுத்துங்கள் வழிபாடு வெற்றி கொடுக்கும் அருமை சார் ஒரே ஒரு சந்தேகம் இப்போ கருப்புசாமிக்கு அருவால் வைக்கிறோம் அப்படின்னாக்க நம்ம ஹைட்டுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வேலுக்கு அதாவது குறிப்புகள் இருக்கா முருகன் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த அளவிற்கு வந்து நம்ம வேல் தானம் கொடுப்பது சிறந்தது எந்த ஆலயத்துக்கு நீங்க கொடுக்குறீங்களோ அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கு இணையாக நீங்க அதை கொடுக்கணும் அதுல வந்து நீங்க ஐம்பொன்னிலையும் கொடுக்கலாம் தங்கத்திலும் கொடுக்கலாம் வெள்ளியிலும் கொடுக்கலாம் தற்பொழுது என்ன தகுதியோ அதில் கொடுக்கலாம் அருமை சார் தா நினதருளை தா கருணை கந்தா அறுபடை வேதா வெற்றி வேலாயுதா குன்றில் வாழும் கந்தா அருமுகநாதா பிரணவ வரதா முருகனை குறித்த அற்புதமான விளக்கங்கள் குறிப்பாக வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார் மீண்டும் ஒரு முறை கோடானு கொடி நன்றி ஆகையால் தான் நம் வாஸ்துவின் பெயர் பிரணவ வாஸ்து சப்த தாதுக்களினுடைய வடிவம் வெற்றி வேல் முருகா